அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு குட் நியூஸுங்க. வீடியோ வந்து தொடர்ந்து வராதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா உங்களோட ஆதரவு, உங்களோட சப்போர்ட் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப தேவை. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்பயும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அப்பா கூட ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறதுக்கு தான் இப்போ ரெடி ஆகி என்னன்னு தெரியல, எல்லாருக்குமே வந்து அடி மேல அடி.
அவ எங்க பொண்ணுமா? எங்க பொண்ணுமா? ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நானும் அம்மா இங்கே சமையல் வேலையில் நிறைய வேலை இருக்குது. லலிதாவுக்கு உடம்பு சரியில்லேருந்து வேலை நல்லா பிஸி. அம்மாவால் முடியல, செய்ய முடியல. இருந்தாலும் நம்ம லலிதா பாப்பா வந்து பாவம் ரொம்ப உடம்பு சரியில்லை குழந்தைக்கு. என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயின்னு இருக்கிறோம். இன்னைக்கு நைட்டெல்லாம் மழை பெய்யுது, செம்ம மழை, இடி மின்னலோட மழை பெய்யுது. பகலில் நல்லா பட்டை உரிக்கிற மாதிரி வெயில் காயுது. எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. லலிதாவும் படுத்துட்டு இருக்கிறா, பாப்பாவும் பத்துனுக்கிறா, கமலும் பத்துனுக்குறாங்க. என்ன செய்யுதுன்னு தெரியல. இட்லி சுட்டுட்டு தக்காளி சட்னி வச்சுட்டு அவங்க ஏந்துக்கிறதுக்குள்ளேயே அதை முடிச்சுட்டு மத்தியானம் லஞ்சு என்னான்னு அப்புறமா சொல்கிறேன். இதோ வரேன், டீ சூடு பண்ணி குடிப்பேன். தக்காளி செம்ம வேலை. ஏன்னா கூட மாட எதனா குழந்தை செய்வா. உடம்பு சரியில்லாததுல ரொம்ப கஷ்டமாகி போச்சு, முடியல வேலை. நம்ம வீட்டில் வந்து எமர்ஜென்சிக்கு கடை வச்சுருக்குறோம் இல்லையா? 10 ரூபா பால், 20 ரூபா பால். இது அர்ஜென்ட்டுக்கு பால் தேவைப்படுது. அதனால அப்பா வாங்கி வந்து கொடுத்துட்டு போனார். நான் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன். இதோ தயிர், தயிர் அர்ஜென்ட்டுக்கு கேட்டாங்கன்னா ரோட்டுக்கு தான் போகணும். நம்ம கிட்டே இருந்து வச்சுக்கணும்னா நம்மக்கிட்ட வாங்கி யூஸ் பண்ணிக்குவாங்க. தனித்தனியாக வச்சோம்னா டக்கு டக்குன்னு 10 ரூபாய் 20 ரூபாய் எடுத்து கொடுக்கலாம். நம்ம தனித்தனியாக வச்சுக்கணும். நான் வந்து தக்காளி அரிஞ்சு தக்காளி வச்சுட்டேன்.
என்னம்மா செய்யற?
தக்காளி சட்னி நைனா. கிருஷ்ணனுக்கு நைனா. இட்லி தக்காளி சட்னி.
இட்லி வெந்துனுக்குதா?
இல்லை, ஊத்தல. இது கொஞ்சம் செய்துட்டு பேருக்கு ஊற்றிக்கலாம், ஆறிடும் இல்லை. தங்கம், அம்மா ஹாய் சொல்லு நைனா. நம்ம ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. மிளகாத்தூள், ஒரு மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போடுறேன்.
கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கணும்னா நல்லாயிருக்கும், கெட்டியாக இருக்கக்கூடாது. இட்லிக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன், இட்லி ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு ஆ
என்னம்மா காலையிலே பரபரப்பா ரெடி ஆயிட்டு?
ஆமாம் நைனா, குழந்தையும் ஏந்துட்டா, லலிதாவும் ஏந்துக்கணா நைனா. அதனால சரி அவங்களுக்கு டிஃபன் ஊற்றி வச்சிடலாம், ரெண்டு பேருக்கும் பசி இல்லை.
என்னம்மா இட்லி ரெடி ஆயிடுச்சாமா?
ஆ ரெடி ஆயிடுச்சு நைனா, இதோ எடுக்க போகிறேன். தக்காளி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு நைனா, இதோ தக்காளி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் எடுக்க போகிறேன்.
ஓகே. என்னம்மா சவுண்ட் அது?
இட்லி வேகிறது சவுண்டு நைனா. பாவம் குழந்தை மாத்திரை வேற போடுறது. லலிதா இது கப கபன்னு செஞ்சுட்டேன், எடுத்துன்னு போய் கொடுத்துடணும். இதோ ஆகி போச்சு நைனா, எடுத்துன்னு வரேன் நைனா. பாவம் பட்டினி ஆகிற நைனா, குழந்தை மாத்திரை போட்டா. லலி இந்தம்மா ஏந்துக்குடாம்மா,
ம்.
ஏய் லதா, இட்லி இட்லி இட்லி.
ஏந்துக்கோ ஏந்துக்கோ. கமல நீயும் சாப்பிடு நைனா.
இதோ அவளுக்கு நான் சாப்பாடு ஊட்டி விட்டு வரேன்.
ஆ சரி இந்தாம்மா சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டு எவ்வளோ நேரம் ஆகுதுமா, சாப்பிடுமா சாப்பிடுமா நைனா.
நான் ஊட்டி விட்டுட்டாடியே கொடு.
நீயும் சாப்பிடு நைனா.
நான் சாப்பிட்றது அவளுக்கு ஊட்டி விட்டு சாப்பிட்றேன்.
ஆ சரி ஊட்டுட்டாம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து வீடியோ போட்டு 3 நாளைக்கு மேலே ஆகுது. என்னண்ணா வரையா?
வா வா வா.
வா ஏந்து வா.
இரு ஆயா, நான் தூக்கின்னு வரேன் வா. குடியா.
வீடியோ போட்டே 3 நாள் ஆகுதுங்க. ஏன்னா இவளுக்கு அங்கேருந்து வந்த உடனே டயர்ட் ஆயிடுச்சு. 10 நேரம் இரா ஏந்துக்கவே ஏந்துக்கல. சரி அதனால் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து வீடியோவும் எடுக்கல, எடுக்க முடியல.
இந்தா.
ஏன்னா இவ பத்து நேரம் இருக்கிறா, அதனால எடுக்க முடியல.
முடியல, எடுக்க முடியல.
அம்மா குழம்பு ஊற்றுமா.
அந்த ஊத்துறேன்.
இதுல என்ன ஒண்ணுன்னா எல்லா வேலையும் அம்மா செஞ்சுன்னுக்குறாங்க. அது ஒண்டிதான் கஷ்டமா இருக்குது.
அதுல என்ன கஷ்டங்குதும்மா, உன் உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா செய்யலாம்.
நம்ம வீட்டில்
என்ன ஒன்று கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் லேட் லேட்டாக ஆகுது ஒண்டி செய்யறது,
மட்டும்தான் இட்லி நல்லது.
ஹோட்டல்லேயே வாங்கி சாப்பிட்டா ஒத்துக்காது இல்லைங்களா?
ஒன்றும் இல்லை.
அதனால
நான் ஊட்டுட்டாமா?
அவ என் கையால தான் சாப்பிடுவா.
அம்மாவும் ஊட்டுவாங்க, அவர் ஊட்டுவாங்க. இருந்தாலும் இப்ப அவர் ஊட்டுறாருல, அதனால அப்புறமா மத்தியானமா
ஆ சரி, தண்ணி எடுத்துன்னு வரேன் இரு.
சீப்பாப்பா உனக்கு
ஊட்டமா அப்பா.
அந்த அப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா ஃபோன் பண்ணி ஏன் வீடியோ போடல, லலிதாக்கு என்னாச்சுன்னு கேட்டுருக்கீங்க. எல்லா நல்ல உள்ளத்துக்கும் ரொம்ப நன்றி.
அதுவும் இல்லாத எல்லாரும் வர அக்காண்ட கொடுங்க, ஃபோன் பேசணும் பேசணுன்றீங்க.
அவ இல்லைங்க, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க.
முடியல அவளால் சுத்தமாக முடியலப்பா.
இங்கே தூங்கி அந்த உடனே நேராக வந்து இங்கே தான் வந்து பத்துக்கிறா. அது உடம்பு சரியில்லாததுன்னா ஒன்றும் பண்ண. தக்காளி சட்னி எப்படி வைக்கிட்டா பரவாயில்லையா?
தக்காளி சட்னி சூப்பரா இருக்கு.
அப்புறம் நீங்களும் சாப்பிடுங்க மறக்காம. அம்மா நீயும் சாப்பிட்ருமா.
சாப்பிட்றேனே, நான் சாப்பிட்டேனே. நான் மாத்திரை போட்டு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு.
கட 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 கடன்னு செஞ்சாங்க. ஆனா சாப்பிட்றதுக்கு முன்னாடி மாத்திரை போடணும் நீங்கன்னா அது போட்டு கொஞ்சம் அது
அதனால தான் உடம்பு சரியில்லை.
எப்பவுமே வந்து நம்ம சாப்பிட்றத விட இன்னொருத்தர் ஊட்டும் போது நீ எல்லாம் ஓட்டுறே ஊட்டு சாப்பிட்டே இருக்கலாம். என்னது வேணா?
அது தெரியாது.
என்னது
நோ நானா குழம்பு ரொம்ப வானான்றா.
வேணாவா? குழம்பு ரொம்ப வேணாவா? சரி நீ சாப்பிட்றியா?
உனக்கு போட்டுனட்டா
சூடா சூடா.
சூடாகுதா? சரி நீ சாப்பிட்றியா? கொஞ்சம் சாப்பிட்றீ தங்கம்.
நானா உனக்கு இட்லி எத்தனை தாயா?
அப்புறம் எல்லாரும் வேண்டிக்குங்க. அம்மாவுக்கும் வந்து கொஞ்சம் கோல்டு ஆகிட்டு இருக்கு, அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்த் நல்லா இருக்கணும்னு வேண்டிங்க.
ஆமா, ஆனா அவன் ரொம்ப முடியலங்க.
இப்பயும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அப்பா கூட ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறதுக்கு தான் இப்போ ரெடி ஆகி இருக்காங்க. ஏன்னா போயிட்டு எதனா மாத்திரை வாங்கிட்டு வரலான்னு. என்னன்னு தெரியல, எல்லாருக்குமே வந்து அடி மேல அடி அடினே இருக்கு.
முடியல என்னால் கூட ரொம்ப கோல்ட் ஆகிட்டு ரொம்ப இரும்புல மூக்கில்
இல்லை
எப்பவுமே வந்து நம்ம வீடியோல வந்து 3 நாள் 4 நாள் வீடியோ இன்னமும் வந்துட்டு இருக்கோம்.
ஊற்றினுக்குது.
ஏதோ ஒரு வீடியோ வச்சு ஒரு நாள் சாப்பிட்டு ஒரு நாள் வந்துடும். ஆனா அவளுக்கு 3 நாளா வருது வீடியோ போடல.
உனக்கு அண்ணா நான் பாப்பாக்கு உனக்கு
ஆனா உனக்கா
கோச்சிக்கு நான் அவளுக்கு ஊட்டுறேன்.
ஐயோ போச்சு, நாங்க அவளுக்கு ஊட்டுன்ட்டு.
போச்சுக்கினா நான் விட்டுட்டாயா?
அப்பா ஊட்டணுமா?
அப்பா தான் ஊட்டணுமா? நான் குழம்பு கொஞ்சமாக தொட்டு ஊட்டுனேன்.
சரி இது அம்மா கூட்டிட்டு அவனுக்கு வந்து ஒரு இட்லி இந்தா லலிதா.
இது அம்மா கூட்டிடு, நான் இட்லி எடுத்துன்னு வரேன். சரி
பாப்பாக்கு வெறும் இட்லி ஊட்டணுமா?
ஆ பாப்பா. ஆனா அவனுக்கு ஒரே இட்லி, ஒரே இட்லி.
இட்லி எடுத்துன்னு வரட்டா?
இந்தா ஆகாஷ்.
இந்த பாப்பாக்கு ஒரு இட்லி ஊட்டு, சாப்பிட்டுட்டு போட்டுக்குங்க. ஆ குட்டி இட்லி தான்.
இது இது இட்லி தட்டா, இந்த இட்லி தட்டா. லலிதா கை கொடு லலிதா. இந்தாடி தங்கம். ஐயே
எனக்கு ஊட்டுறாருன்ட்டு அந்த அம்மாவுக்கு ஊட்டணுமா அப்பா.
என்ன?
ஏன் தக்காளி சட்னி தொடலையா? குழம்பு தொடலையா?
ஐயோ குழம்பு தொடலையா? சரி நான் குழம்பு தொட்டு கொடுக்குறேன்டி தங்கம். எவ்வளோ கரெக்டாக இருக்கிறா பாரு.
இன்னும் யாருமே சாப்பிடல வீட்டுல. இப்பதான் அம்மா செஞ்சாங்க, எனக்கு எத்தனை வந்துன்னு இருக்காங்க.
ஓகே கை கொடு லலிதா. லலிதா கை கொடு லலிதா. இந்தா நானா பாரு, தக்காளி சட்னியை குத்துக்கிறேன் பாரு.
இட்லி சாப்பிடு.
ஓகே நல்லா இருக்கும், சாப்பிடு, சூப்பரா இருக்கும். எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குதா?
சூப்பரா இருக்குதான்.
அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு குட் நியூஸுங்க. நம்ம ஸ்டார் ஃபுட்ஸ்ல வந்து பூ விட்டு இருக்கு.
பூ வந்திருக்கு.
அது வந்து இப்போ காட்டுறோம், வீடியோ முடிச்சுட்டு காட்டுறோம், லாஸ்ட்ல பாருங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அது வந்து நார்மல் ஸ்டார் ஃபுட்ஸ் கிடையாது, இனிப்பு.
ஓ, இனி புளிப்பு இல்லை, இனிப்பு.
ஆமா, புளிப்பில் இனிப்பு. அது அந்த ஸ்டார் ஃபுட்ஸ்.
ஊட்டிக்கிறியா?
சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்ல முடியும் நைனா. அது இனிப்பா புளிப்பானு.
ஆஹா, நான் வந்து இனிப்பு தாம்மா.
ஆமா கரெக்ட், அம்மா சொன்னாங்க சாப்பிட்டு பார்த்தது
எப்பவுமே ஒரு பொருள் அதை சாப்பிட்டு பார்த்தா தான் இனிப்பா புளிப்பான்னு தெரியும். நீ முதல்ல சொல்லிட்டு எப்படி தெரியும்?
அதுல
அது இல்லம்மா.
காய் வத்தலைனா தெரியும், நம்ம சாப்பிடல அதை
ஆஹா, காயில ரெண்டு ரகம் இருக்குது. ஒண்ணு வந்து நார்மல் வந்து புளிப்பா இருக்கும். இந்தா
சரி இப்ப எனக்கு ஊட்டுறியா இல்ல நீ காய்
பார்க்கலல.
இந்தா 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 இந்தா.
இந்தா, நீ ஊட்டுறா, குழந்தைக்கு பசிடா.
சரி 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 சரி.
டேய்
இந்தாம்மா.
ஸ்டீவன் இருமா இருமா ஸ்டீவா நீங்க பாருங்க, ஸ்டீவா நீங்க பாருங்க.
அம்மா நீ ஊட்டி விட்டுருமா அவளுக்கு. மாமா நீ ஊட்டி விட்டுருமா அப்படியே சரு சரு சருன்னு.
நான் ஊட்டி விட்டுறேன்.
ம் வானாவா? வானா.
அப்பதான் ஊட்டுறாருல.
ஐயோ
இந்த நீ ஊட்டிக்கோ.
அவங்க அப்பா ஊட்டணுமா?
அப்பா ஊட்டணுமா?
அப்பா ஊட்டணுமா?
நான் ஊட்டக்கூடாதா? ஏன் அம்மா ஊட்டிக்கு வேணாவா?
நான் ஊட்டிக்குவேன் ஆயாண்ட.
எங்க பொண்ணுமாவா? சரி, நான் ஆயிரம் நைனா, நீயே ஊட்டு நைனா, நீயே ஊட்டு நைனா.
சரி குடுமா. ஓகே விடுமா, நானே நானே ஊட்டுறேன். சரி நீ சாப்பிட்டு இருந்தா.
என்ன ஒரு அப்பா பொண்ணு பாசம்.
ஊட்டு நீ. பாரு பாசத்தை பாரு. நான் ஊட்ட என் பொண்ணுடியாவா?
இந்தா லலிதா கை கொடு குழந்தைக்கு. இந்தா நான் காட்டு.
சரி,
இந்தா சாப்பிடு, கச்சி சாப்பிடு, சூப்பரா இருக்கும்.
ஓகேவா?
கச்சி சாப்பிடு. காரம் புளிப்பு எல்லாமே கொடுக்கணுங்க குழந்தைக்கு. இதுதான் கொடுக்கணும் அப்படிலாம் நீங்களே பார்த்தீங்கல்ல, தக்காளி சட்னி எப்படி தொட்டு ஊட்டினாதான் அவ சாப்பிடுவா.
இனிப்புல இருந்து காரத்துல இருந்து புளிப்புல இருந்து எல்லாமே கொடுக்கணும். ஆனா சூப்பரா இருக்குது ஆய வச்சு தக்காளி சட்னி. அதுக்கு ஒரு லைக் போட்டுருங்க சொல்லு.
அப்புறம் எங்களுக்கு ஒரு லைக் போட்டு பாருங்க வீடியோவை.
லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அப்புறம் வந்து திரிய வந்து செக்கப்புக்கு போனாங்க லலிதா.
ஆமாம்,
அது ஆமாம், அடுத்த மாதம் வர சொல்லியிருக்காங்க.
அடுத்த மாசம் வர சொல்லியிருக்காங்க.
வீடியோ வந்து தொடர்ந்து வராதுன்னு நினைக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து வீடியோ தொடர்ந்து போட ட்ரை பண்ணுறோம். வரலைன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட போகிறீங்க. அந்த சப்ஸ்கிரைப் அதே ஃபாலோவர்ஸில் அப்படியே
ஆமா அதே ஃபாலோலயே இருங்க. ஏன்னா உங்களோட
என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஃபாலோலே இருங்க.
இருங்க.
ஏன்னா வந்து எங்களாலே முடியல, லலிதா இல்லாத வீடியோ எடுக்க முடியாது.
இந்தா லலிதா, இந்தா லலிதா.
லலிதாவும் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறா.
இல்லை, இப்போ நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ அதுதான் பண்ண முடியும்.
ஆமாம்,
திடீர்னு ஹாஸ்பிட்டலில் போய் உக்காந்துட்டு என்னான்ட்டு போகிறது, நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
ஹாஸ்பிட்டலே போட்டுருந்தா கூட போர் அடிக்காதா?
ஆமாம், என்ன இது என்ன இதாச்சுன்ட்டு.
ஆ, என்ன ஹாஸ்பிட்டலே போட்டுங்கிறீங்க?
முடிஞ்சால் நான் வந்து போடுறதுன்னா கூட போடுறேன். ஏன்னா வந்து சொல்லிடுறேன் இப்போவே, வீடியோ வரலன்னு யாரும் ஐயோ இவன் வீடியோ போடல போல
உங்களோட ஆதரவு உங்களோட சப்போர்ட் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப தேவை. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு தாங்க நல்லா வெயிலாக இருக்குது. நைட்டில் மழை பெய்யுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகலில் நல்லா வெயிலாக இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டார் ஃப்ரூட் வந்து பூ வந்திருக்கு, அப்படியே காட்டுறோம் பாருங்க. வீட்டு வேலையும் கொஞ்சம் அப்படியே நின்றுட்டு இருக்குங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால வீட்டு வேலை கூட மாமா அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே பாருங்க, நம்ம ஸ்டார் ஃப்ரூட் பாருங்க, பூ எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இருங்க அப்படியே உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் இருங்க. ஸ்டார் ஃப்ரூட் பூ வந்துட்டு இருக்கு இங்க பாருங்க. ஆனால் இன்னும் நிறைய வரல, இந்த சும்மா அந்த ஒரே ஒரு தலையில தான் வந்துட்டு இருக்கு.
இது வந்துட்டாலே வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து செடிங்க ஃபுல்லாகவே பூ வந்துடும். அதுதான் இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சிச்சு. நம்ம வீட்டு வேலை செய்கிறப்போ மரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சிச்சு எல்லாம். ஆனால் கவாத்து பண்ணி தான் விட்டுருக்கோம், கட் பண்ணி. என்னப்பா பண்ணுற?
சாப்பிட்டுக்கிறோம்ப்பா.
எனக்கு ஊட்டி விட்டு நீ சாப்பிட்டுக்கிறியா?
ஆமாம், ஏன்னா நீ சாப்பிட மாட்டேன்ற.
ஆ. ஆ.
2 இட்லி அப்படி இல்லைன்னா 1.5 இட்லி சாப்பிட்ற. நான் ஊட்டி விட்டா ஒரு 3 இட்லியாவது சாப்பிட்றேன்ல.
அது என்னமோ உண்மைதான்.
அதனால சரி உனக்கு ஊட்டி விட்டு அப்புறமா சாப்பிட்லான்னு. ஸ்டார் ஃபுட்ஸ் காமிச்சியா?
ஆ, பூ காமிச்சேன்.
ஆ ஓகே. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம் வாங்க. இட்லி என்னண்ணா அது தூக்கின்னு போகிறது, அது அந்த கைப்பிடி வச்சு, அது டேப் வச்சுக்கிட்டு, அது டேப் வச்சுக்கிட்டு.
எல்லாம் நோண்டி நோண்டி கேட்பா.
ம் ம். நான் உனக்கு ஊட்டினா நீ எனக்கு ஊட்டுறியா? ஆ, நானே சாப்பிட்றேண்ணா. ஆ, இட்லியா தொட்டு சாப்பிடணுமா?
அதை தொட்டு சாப்பிட சொல்றா.
ஏய், ஆ
தண்ணி சுட தண்ணி குடிக்கிறியான்னு கேக்குறா.
சாப்பிட்டா சுத்தானியா? சுத்தானி குடிக்கிற இந்த நீ வாங்கிக்கிறியா? ஊட்டிக்கிறியா? ஆ
சரி, அப்பாவுக்கு தானே ஊட்டுற, நீ ஏன் வாயை திறக்கிற? ஆன்னு. ஏய் நீ பாச்சி, நீ சாப்பிடுன்றா.
ம் சரி தாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சொல்லு.
பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye. அண்ணா பாய் சொல்கிறேன்.
பாய் பாய்.
பாய்.